Okay, hi friends, welcome to global WhatsApp. நம்ம வந்து global WhatsApp mobile வெர்ஷனில் நம்ம எப்படி மெசேஜ் சென்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு மெசேஜ் சென்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்பர்ஸ் எல்லாம் ஒரு குரூப் மாதிரி க்ரியேட் பண்ணி போட்டுக்கணும். குரூப்புன்னா எல்லாருக்கும் போகுமா அப்படின்னா எல்லாருக்கும் போகாது, எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக போகும், ஒரு குரூப் மாதிரி போகாது. பட் நம்ம சென்ட் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு குரூப் மாதிரி போட்டுக்கணும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து அக்சசிபிலிட்டி வந்துட்டு நம்ம எனேபிள் பண்ணியிருக்கணும். நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகுறது இந்த இடத்துல தான். இந்த பாருங்கள், இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள், கீழே இருக்க செட்டிங்ஸை. இதில் கடைசியாக அக்சசிபிலிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதை சூஸ் பண்ணுவோம். இதை சூஸ் பண்ணிங்கன்னா கீழே இருந்து ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள், இன்ஸ்டால்டு சர்வீஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், global WhatsApp என்னோட இது வந்துட்டு ஆஃப் பண்ணியிருக்கு. இதை நான் கிளிக் பண்ணி இதை வந்து நான் எனேபிள் பண்ணிக்கிறேன், நான் அலோவ் பண்ணிக்கிறேன். Global WhatsApp ஷார்ட்கட் வேணால் கூட நீங்கள் ஷார்ட்கட் வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா தேவையில்லை. ஓகே, இப்போ நம்ம எனேபிள் பண்ணிட்டோம், பேக் போயிடுவோம். இந்த அக்சசிபிலிட்டி வந்துட்டு சில பேருக்கு இந்த இடத்துல இருக்காது, சில மொபைலில் இந்த இடத்துல இருக்காது. அப்போ சில பேருக்கு இந்த இடத்துல இருக்காதுன்னா இதை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஒரு சாம்பிள் காட்டுறேன். இந்த ஆப்புக்கிட்டு வெளியில் வந்துடுவோம். வெளியில் வந்துட்டு இப்போ இந்த ஆப்போட ஐக்கான் இருக்கு இல்லையா, இந்த ஆப்போட ஐக்கானை லாங் ப்ரெஸ் பண்ணணும். இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணால் மேலே ஒரு ஐ பட்டன் இருக்கு இல்லையா, அதான் இன்ஃபர்மேஷன், ஆப்போட இன்ஃபர்மேஷன், ஆப் இன்ஃபோன்னு வரும் சில ஃபோனில். அப்போ அந்த ஆப்போட இன்ஃபர்மேஷனை இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து இதே போல் வரும். global ஆப்பில் இதே மாதிரி வரும். இதில் வந்துட்டு மேலே டாப்பில் 3 புள்ளி இருக்கும், மெனு பட்டன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அங்கே நீங்கள் எனேபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சில மாடல்களுக்கு இருக்கும், இந்த ஃபோனுக்கு வந்துட்டு அந்த மாதிரி இல்லை. நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க சார், நான் இதை அக்சசிபிலிட்டி ஓப்பன் பண்ண எனக்கு அந்த மாதிரி வரவே இல்லை, நீங்கள் வீடியோவில் காட்டுற மாதிரி வரலை அப்படின்னா நீங்கள் செகண்ட் வே இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இந்த ஆஃப் இன்ஃபோக்கு மேலே 3 டாட் இருக்கும், 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எனேபிள் பண்ணுற வசதி வந்துடும். Okay right, இப்போ நம்ம எப்படி மெசேஜ் அனுப்புறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, நான் இந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு குரூப் க்ரியேட் பண்ணுவோம். ஓகே, ஆட் குரூப்புன்னு இருக்கு இல்லையா கீழே, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த குரூப்புக்கு ஒரு நேம் கொடுத்துக்கிறேன். இது வந்து தற்காலிகமான குரூப் தான் இது.
ஓகே, டெஸ்ட்டுன்னு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியாச்சு. சேவ் பண்ணிடுவோம். இப்போது சேவ் பண்ணியாச்சு. இப்போது நான் யாருக்கெல்லாம் மெசேஜ் அனுப்பணுமோ அந்த காண்டாக்டை வந்து இந்த டெஸ்ட்டுங்கிற குரூப்புக்குள்ளே கொண்டு வரணும். இப்போது நான் இந்த குரூப்பை கிளிக் பண்ணிக்கிறேன். ஆட் காண்டாக்ட் கேட்குது இல்லையா? இப்போ நான் ஆட் காண்டாக்டை கொடுக்குறேன். ஆட் காண்டாக்ட் ஃபஸ்ட்டு பாருங்கள், 1 2 3 4 5 வகையாக நீங்கள் வந்து நம்பரை உள்ளே கொண்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆட் காண்டாக்ட், ரெண்டாவது வந்து இம்போர்ட் காண்டாக்ட், மூணாவது வந்து இம்போர்ட் டெக்ஸ்ட் ஃபைல். நீங்கள் நம்பரை ஒரு டெக்ஸ்ட் ஃபைலாக ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று இம்போர்ட் மேனுவலி, நீங்கள் மேனுவலாக வந்துட்டு நம்பரை வந்து அங்கே டைப் பண்ணிக்கலாம். இம்போர்ட் சிஎஸ்வி ஃபைல், சிஎஸ்வி ஃபைலாக இருக்குன்னா கூட இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன சார் சிஎஸ்வி ஃபைல் அப்படின்னா, நீங்கள் இப்போ கூகுளில் இருக்க உங்கள் காண்டாக்ட் இருக்கு இல்லையா, உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய காண்டாக்ட் எல்லாத்தையும் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இப்போ கூகுள் my காண்டாக்டில் போய் எடுத்து நீங்கள் அதை சேவ் பண்ணுறீங்கன்னா சிஎஸ்வி ஃபைலாக வரும். ஒரு வேளை அந்த மாதிரி சிஎஸ்வி ஃபைலாக வச்சுருந்தா கூட நீங்கள் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்துட்டு இம்போர்ட் காண்டாக்ட் கொடுத்துக்கிறேன். இல்லை, ஆட் காண்டாக்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ஆட் காண்டாக்டில் வந்து நம்ம வந்து காண்டாக்ட் வந்து ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு அது வேண்டாம். ஆட் காண்டாக்ட் போயிட்டு இம்போர்ட் காண்டாக்ட் அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ என்ன ஆகும்னா என்னுடைய ஃபோனில் பாருங்கள் 60 காண்டாக்ட் இருக்குது. இந்த 60 காண்டாக்டையும் காட்டுது. அந்த 60ங்கிறத டிக்கை எடுத்து விட்டுறேன் சார். எடுத்து விட்டாச்சு. இப்போது எனக்கு வேண்டப்பட்ட ஒரு 2-3 நம்பருக்கு மட்டும் நான் மெசேஜ் அனுப்பினா போதும். இப்போது பாருங்கள், இந்த மாதிரி 2 நம்பர் மட்டும் எடுத்துக்கிறேன் சார். செலக்ட் குரூப்னு கேட்குது, நம்பரை செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ மேலே போய் அந்த குரூப்பை நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ணிக்குவோம் சார். ஓகே, இந்த குரூப்பில் 2 நம்பர் ஆட் பண்ணியாச்சு சார். இந்த குரூப்பில் 2 நம்பர் இருக்குது இப்போது. ஓகே, இப்போ நம்ம இந்த 2 நம்பருக்கும் மெசேஜ் அனுப்பணும். இப்போ நான் அனுப்புகிறேன் பாருங்கள். நம்ம வெளியில் வந்துடுவோம். காண்டாக்டை ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சென்டு மெசேஜுக்கு போயிடலாம் சார். பாருங்களா, சென்டு மெசேஜ் இருக்கு இல்லையா, சென்டு மெசேஜுக்கு போயிடலாம் சார். இதில் 2 நம்பர் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. 3 காண்டாக்ட், சாரி 2 காண்டாக்ட் லிஸ்ட் இருக்குது. அதில் வந்து கீழே உள்ளதை சூஸ் பண்ணிக்குவோம். ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு கொடுத்துடலாம். அட்வான்ஸ்டு மோடுக்கு போயிடலாம். இதில் வந்து ஃபைல் அட்டாச்சு வந்துடுச்சு. இப்போ கீழே நம்மகிட்ட ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு வாட்ஸ்அப் நம்பரில் இது கூட வேணாம், எடுத்துரும். ரெண்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு இப்போ ரெண்டு வாட்ஸ்அப் நம்பரில் எந்த நம்பர்னு சூஸ் பண்ணணும், நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போது ஸ்டார்ட் கொடுத்துர்லாங்க. இப்போ மெசேஜ் வந்து சென்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஓகே, ரைட், மெசேஜ் இப்போது சென்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு மெசேஜ் வந்து சென்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போது வெளியில் போயிடலாம். அவ்வளோதாங்க. எப்படி மெசேஜ் அனுப்பினோன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி சாட் பாட் எப்படி ஃபில் பண்ணுறது, அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.